வணக்கம் friends, welcome to my channel. இன்று பத்தொம்போது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாக இருக்கும். ஒரு முக்கியமான முடிவு எடுக்க முடியாமல் தடுமாற்றம் ஏற்படுவதோடு உங்களை சார்ந்தவர்களே உங்களை குறை கூறும் நிலைமையும் ஏற்படும். மிகவும் நிதானமாக இருப்பதோடு இன்று மௌனம் காத்து விடுதல் மிகவும் நன்மை தரும். மற்றவர்களுடன் பேசும்போது நிதானமாக இருப்பதும் உங்கள் அத்தியாவசிய பணிகளை செய்து தெய்வ வழிபாடு செய்வது இன்று நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்தே நீங்கள் கேள்விப்படும் செய்தியாவும் மிகவும் மகிழ்ச்சி தருவதாகவும் மனநிறைவு தருவதாகவும் இருக்கும். பல நாளாக எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு நல்ல செய்தி வருவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாளாக இருக்கும். நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கு நல்ல வரவேற்பு கிடைப்பதுடன் இன்று தொட்ட காரியங்கள் யாவும் வெற்றியடையும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று பல நாளாக தொழிலில் இருந்த தடைகள் விலகுவதோடு பல நாளாக முடிக்க முடியாமல் இருந்த வேலைகளும் இன்று நல்லபடியாக முடிவுக்கு வருவதால் ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மிதுன ராசி மாணவர்களுக்கு இன்று நல்ல மதிப்பும் மரியாதையும் ஏற்படுவதோடு அவர்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தியும் வந்து சேரும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறக்கூடும். பல நாளாக ஒரு வேலையை முடிக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள். அதை முடிக்க முடியாமலும் தடைகள் வருவதால் சற்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாகவே இருக்கும். மேலும் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் உங்கள் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்திருந்தீர்கள் என்றால் ஓரளவு நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று தொட்ட காரியங்கள் வெற்றி அடைவதோடு பல நாளாக இருந்த கடன் பிரச்சனை ஒன்றும் முடிவுக்கு வருவதால் இது மிகப்பெரிய அதிர்ஷ்டமான நாள் என்றே சொல்லிவிடலாம். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடியே நடப்பதால் நிறைவான அதிர்ஷ்டமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று மற்றவர்களால் புகழப்படும் நாளாக இருக்கும். காரணம், நீங்கள் செய்யும் வேலைகள் உங்களுக்கு மட்டுமின்றி உங்களை சார்ந்தவர்களுக்கும் ஏற்றம் தருவதாக இருப்பதோடு ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவும் இருக்கும். பல நாளாக தொழிலில் இருந்த தடைகளும் விலகுவதால் இது மகிழ்ச்சியான நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள்.
துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, பல நாளாக முடிக்க முடியாமல் இருந்த காரியங்களை இன்று நல்லபடியாக முடிப்பதோடு குடும்பத்திற்கு தேவையான உதவிகளையும் செய்து மகிழ்வீர்கள். குடும்பத்தார்களும் இன்று உங்கள் மனமறிந்து நடப்பதாலும் வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் கிடைப்பதாலும் இன்று நடக்கும் காரியம் யாவும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் தருவதாக இருப்பதோடு உங்களுக்கு எதிர்காலம் குறித்து ஒரு நல்ல செய்தியும் வந்து சேரும் நாளாக இருக்கும். இது ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று காலையில் ஒருவித மனப்போராட்டத்துடனே இருப்பீர்கள். முடிக்க வேண்டிய காரியங்கள் அதிகம் இருந்தாலும் முடிக்க முடியாமல் தடைகள் வருவதை பார்த்து நீங்களே குழப்பமடையும் நாளாக இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு இத்தகைய நிலைமை தாமாகவே மாறிவிடுவதும் உங்களை சார்ந்தவர்களே உங்களுடைய முக்கிய காரியங்களை நல்லபடியாக முடித்து தருவதும் மதியத்திற்கு பிறகு பொருளாதாரத்திலும் நல்ல வளர்ச்சியை காண்பதும் ஒரு ஏற்றமான நாளாக இருக்கும். மேலும் இன்று நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் யாவும் மதியத்திற்கு பிறகு நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்ளும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, பல நாள் ஆசைகளை உங்கள் தனித்திறமையால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இன்று குடும்பத்தாரும் உங்கள் செயல்பாட்டை பார்த்து உங்களை பாராட்டும் சூழ்நிலை ஏற்படும். பல நாளாக இருந்த கடன் பிரச்சனை ஒன்றும் நல்ல முடிவுக்கு வருவதாலும் உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும் நாள். இன்று நிதானமாக விட்டு கொடுத்து செல்வதால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஏற்படும் நாளாக இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று தொழில் ஸ்தானம் வலுத்து இருப்பதால் மிகப்பெரிய ஏற்றங்களை சந்திப்பீர்கள். மேலும் இன்று பிரயாணமும் நீங்கள் திட்டமிட்டு நடப்பதால் ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மகர ராசி மாணவர்களுக்கு அனைத்திலும் ஏற்றமும் வெற்றியும் உண்டாகும். இன்று தொட்டது துலங்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, பல நாள் குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கிடைப்பதோடு இன்று காலையிலிருந்தே நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடந்து மிகவும் மனமகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கும். இது ஒரு நிறைவான ஏற்றமான நாளே ஆகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நீங்கள் செய்யும் ஒரு காரியம் உங்களுக்கு மட்டுமின்றி உங்களை சார்ந்தவர்களுக்கும் ஏற்றமளிப்பதாக இருக்கும். இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கு நல்ல வரவேற்பு ஏற்படுவதோடு எதிர்காலம் குறித்து சில சேமிப்பு திட்டங்களையும் தொடங்குவீர்கள். இன்று பணவரவும் நிறைவாக இருப்பதால் இது ஒரு மகிழ்ச்சியான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று வியாழக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சாய்பாபாவையும் முருகப்பெருமானையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.